வரலாற்று காலத்திலும் இலக்கிய காலத்திலும் சங்க காலத்திலும் எங்க காலத்திலும் தமிழ்நாட்டின் பண்பாடு, கலாச்சாரம், மொழி பேசும் மாநகரம் மதுரையாகும். வீரத்துக்கு நிகராக ஈர மனதோடு வாழும் மதுரை மக்கள் வணங்கும் மதுரை மீனாட்சியம்மன் கோபுரமே உலக அதிசய வரிசையில் அடுத்த தலைமுறை கொண்டு சேர்க்கும் இந்தியாவின் மிக பெரும் அடையாளம். ஆன்மீகம் எவ்வளவு உயர்ந்தது என்று மதுரை மீனாட்சியம்மன் கோபுரத்தை அண்ணாந்து பார்த்தால் தெரியும். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்தும் புயலுக்கும் மழைக்கும் இடிக்கும் இஞ்சு கூட நகராமல் இமயமலைக்கு நிகராக நிற்கும் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலின் வரலாறை காணலாம். வைகையாற்றின் நெற்றியில் மதுரை மத்தியில் மங்களகரமாக காட்சியளிக்கும் மதுரை மீனாட்சியம்மன் கோவில் கோபுரம். ஆலயத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர் மற்றும் அம்பிகை மீனாட்சி அம்மனாகும். தமிழ்நாட்டிலுள்ள 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்களின் மூல கோவிலாக உள்ளது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். சிவபெருமான் மீது பாடப்பெற்ற தேவார பாடல் 274வது சிவாலயமாகவும் 192வது தேவார தலமாகவும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் விளங்குகின்றது. தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலமும் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் திருத்தலமாகும் என கூறப்படுகின்றன. தேவலோகத்தின் அரசனான இந்திரனால் இந்த கோவில் கட்டப்பட்டது என்றும் ராமர், லட்சுமணன், வருணன், இந்திரன், தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் வழிபட்ட கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் என்றும் சொல்லப்படுகின்றது. சிவபெருமான் தன் கனவில் தோன்றி கூறியதால் முதன் முதலில் கடம்பவன காட்டில் சுயம்புலிங்கத்தை கண்டறிந்து இந்த கோவிலையும் பின் மதுரை நகரத்தையும் குலசேகர பாண்டிய மன்னன் உருவாக்கியுள்ளான் என்றும் நம்பப்படுகின்றது. 15 ஏக்கர் பரப்பளவு கொண்ட கோயில் 8 கோபுரங்களும் 2 விமானங்களும் கொண்டுள்ளது. கிழக்கு மேற்காக 847 அடியும் தெற்கு வடக்காக 792 அடியும் கொண்டது. கிழக்கு கோபுரம் 1216ஆம் ஆண்டு முதல் 1238ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 22 ஆண்டுகளாக பாண்டிய மன்னர்களாலும், மேற்கு கோபுரம் 1323ஆம் ஆண்டில் மாறவர்ம குலசேகர பாண்டியனாலும், தெற்கு கோபுரம் 1559ஆம் ஆண்டு மன்னர் விஸ்வநாத நாயக்கராலும் கட்டப்பட்டது என்று வரலாறுகள் கூறுகின்றன.
வடக்கு கோபுரமோ 1564ஆம் ஆண்டு முதல் 1572ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் மன்னர் முத்து வீரப்ப நாயக்கரால் கட்டப்பட்டு முடிக்கப்படாமல் பின்னர் 1878ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு பிறகு தேவகோட்டை நகரத்தார் சமுதாயவையின் நாகரம் குடும்பத்தினரால் முடிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. மீனாட்சி அம்மன் கோபுரம் காலத்தி முதலியார் என்பவரால் 1570ஆம் ஆண்டு கட்டப்பட்டு 1963ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 4 நூற்றாண்டுகளுக்கு பிறகு சிவகங்கை சண்முகம் என்பவரால் திருப்பணி செய்யப்பட்டது. கோவிலின் உள்ளே 1 ஏக்கர் பரப்பளவில் பொற்றாமரை குளம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரங்கால் மண்டபம் சன்னதியின் இடப்புறத்தில் அலங்கரிக்கின்றன. 985 தூண்கள் அமைக்கப்பட்டு அழகான சிற்பங்களால் வடிவமைக்கப்பட்டு ஓவியங்கள் கண்களை ஆர்ப்பரிக்கின்றன. ஆங்காங்கே இசையை தானே எழுப்பும் 22 தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கட்டடக்கலையில் தமிழன்தான் முதலில் கால் பதித்தான் என்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு சான்றாகும். சித்திரை திருவிழா, முடிசூட்டு விழா, திக் விஜயம், திருக்கல்யாணம், தேரோட்டம், புட்டு திருவிழா என வருடந்தோறும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. கோவிலும் குளமும் ஊருக்கு அழகு, நல்ல மக்களும் நேர்மையான மன்னனும் நாட்டுக்கு அழகு. அப்படி அமைந்ததுதான் மதுரையும் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயமும். அந்த காலத்தில் மதுரை ஆண்ட மன்னர்களும் மக்களும் அப்படியே தான் வாழ்ந்திருக்கிறார்கள். மதுரையின் மாண்பை போற்றுவோம். மதுரை மீனாட்சி அம்மனின் புகழை பரப்புவோம்.